சில தினங்களுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று தினமணி நாளிதழின் நடுப்பக்க கட்டுரையாக கோதை ஜோதிலட்சுமி என்ற ஊடகவியலாளர் ஆசீவகமும் அரசியலும் என்ற தலைப்பில் எழுதிய கட்டுரையின் ஒலிநகலை எனக்கு ஒரு நேயர் அனுப்பி எது ஆசீவகம் என்ற வினாவை தொடுத்தார். இதற்கு காரணம், நான் கடந்த எட்டு ஆண்டுகளாக முன்வைக்கும் ஆசீவக கருத்துக்களுக்கும் இந்த அம்மையார் விவரிக்கும் ஆசீவகத்திற்கும் தொடர்பில்லை என்பதுதான். கோதை ஜோதிலட்சுமி போன்ற பொய்க்கு அரணாக உள்ளவர்கள் தங்களது படைப்புகளை தமிழ் சிந்தனையாளர் பேரவையின் ஆசீவக ஆய்வு வெளியீடுகள் என்ற ஒன்று இருப்பதே தெரியாது என்று தோற்றம் கொடுக்கும் வகையில் படைப்பார்கள். இதற்கான காரணத்தை நாம் அறிவோம். நான் கண்ட ஆசீவக உண்மைகள் இந்த அம்மையார் எழுப்பும் ஆசீவகம் பற்றிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாக அமைவது மட்டுமல்லாமல் அது வைதீக மதமான இந்து மதம் ஒரு பித்தலாட்ட மதம் என்பதையும் ஐயந்திரிபர நிறுவிக்கொண்டுள்ளது. இந்த அம்மையாரின் கருத்துக்களை நான் ஒரு பொருட்டாக மதிக்காவிட்டாலும் இவருக்கு பதிலளிப்பதின் மூலம் வேறு சில முக்கியமான செய்திகளையும் சேர்த்து எது ஆசீவகம் என்ற எனது நேயர்களின் கேள்விக்கு ஒரு திரண்ட கருத்தை சொல்ல முடியும் என்பதால் இந்த எனது கட்டுரை உதயமாகிறது. இந்த அம்மையாரின் கருத்துக்களை முதலில் பார்ப்போம். ஏ எல் பாஷம் அவர்களது History and Doctrines of Ajivikas, a Vanished Indian Religion என்ற நூலில் தொடங்கி இதுவரை பலரது ஆய்வுகளால் அறியப்படும் ஆசீவகம் என்பது தெய்வம் இல்லை என்ற அடிப்படை நம்பிக்கை கொண்ட ஒரு நாத்திக மதம் என்பதுதான். இப்படிப்பட்ட ஒரு நாத்திக மதத்திற்கும் கோயில் எடுத்து வழிபடும் தமிழர் பண்பாட்டிற்கும் சம்பந்தம் இருந்திருக்க முடியுமா? ஆசீவகத்தின் தோற்றுநராக அறியப்படும் மற்கலி கோசாலர் ஜெயின மதத்தின் தோற்றுநரான வடநாட்டு மகாவீரரின் கூட்டாளி என்பதால் இது எப்படி தமிழர் மதமாக இருக்க முடியும்? வடநாட்டில் சந்திரகுப்த மௌரியரின் மகனான பிந்துசாரர் ஆசீவகத்தை ஆதரித்த வரலாறு உள்ளபோது எந்த தமிழ் மன்னனாலும் ஆதரிக்கப்படாத ஆசீவகம் எப்படி தமிழர் மதமாக இருக்க முடியும்? ஐயனார்கள் போர் வீரர்களாக கோயில்களில் சித்தரிக்கப்படுவதிலிருந்து இவர்களால் எப்படி நிர்வாணம் எய்தியிருக்க முடியும்? மற்கொலியோடு சேர்த்து ஆசீவகத்தை பரப்பியவர்கள் பூரண காசிபர், பகுத காச்சாயனா என்ற தமிழர் அல்லாதவர்கள் எனும்போது இது எப்படி தமிழர் சமயமாகும்? ஆசீவகம் என்பது வைதீக மதத்திற்கு எதிரானது, தமிழர்கள் இந்துக்கள் அல்ல, என்ற கருத்தை இவர்கள் ஏன் பரப்ப வேண்டும்? வட இந்திய சமயத்தை தமிழ்ச் சமயமாக ஏற்றுக்கொள்ளும் இவர்கள் இந்து மதம் என்ற வைதீக மதத்தை ஏன் ஏற்கக்கூடாது? இவையே இந்த அம்மையார் எழுப்பும் கேள்விகள். இந்த அம்மையாரின் கேள்விகள் அனைத்துக்கும் நம்மிடம் பதில் உள்ளது என்பது தமிழ் சிந்தனையாளர் பேரவை சன்னலை தொடரும் அனைவருக்கும் தெரியும். தெரிந்தும் தெரியாதது போல் வேஷம் போடும் இந்த கோதை ஜோதிலட்சுமி அம்மையாருக்கும் தெரியும். எனினும் இந்த அம்மையாருக்கு வெளிப்படையான ஒரு பதிலை தருவதின் மூலம் இதுபோன்ற கேள்விகளுக்கு இனி முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போதுதான் எனது ஆசீவக ஆய்வுகளின் முதல் வெளியீடு வந்தது. அதைத் தொடர்ந்து ஆசீவகத்தை ஏறத்தாழ பத்தாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை தொடங்கிய முருகனே தோற்றுவித்தார் என்றும், ஆனால் இந்த வாழ்வியலுக்கு வித்திட்டவர் முதலாம் தமிழ்ச்சங்கம் தொடங்கிய குமரிக்கண்ட சிவன் என்றும், ஆசீவகத்திற்கு மேலும் சிறப்பான பங்களிப்பாற்றியவர் மூன்றாம் தமிழ்ச்சங்கத்து திருமால் என்றும் தெளிவான ஆய்வு முடிவுகளை கடந்த எட்டாண்டு கால ஆய்வின் விளைவாக எட்டினேன். ஆனால் நான் ஆய்ந்து தரவுகளோடு முன்வைக்கும் ஆசீவகம் அதுவரை அறியப்பட்ட ஆசீவக கோட்பாடுகளுக்கு ஏறத்தாழ எதிரான கோட்பாடுகளையே கொண்டிருக்கிறது. எனது ஆய்வுகளுக்கு முன்பு அறியப்பட்ட ஆஜீவிகா எனும் ஆசீவகம் மற்கலி கோசாலரால் கிமு அறுநூறுகளில் தோற்றுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. நான் கண்ட ஆசீவகமோ ஏறத்தாழ பத்தாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முருகனால் தோற்றுவிக்கப்பட்டது. இவற்றில் எது சரி என்ற விசாரம் இயல்பாகவே அனைவருக்கும் எழும். வடநாட்டில் தோன்றிய கௌதம புத்தர் எப்படி ஆசீவகத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லையோ அதே போல மற்கலி கோசாலராலும் ஆசீவகத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதே இதுவரை இந்த முரண்பாட்டிற்கான எனது விளக்கமாக இருந்தது. ஆனால் மற்கலி கோசாலரின் பெயரால் அறியப்படும் ஆஜீவிகா என்பது முழுக்க முழுக்க ஒரு கப்சா மதம் என்ற உண்மையை ஐந்து மாதங்களுக்கு முன்பு தீபாவளியின் போது மிகவும் வியத்தகு முறையில் நேயர்களின் உதவியோடு ஆய்ந்தறிந்தேன். தீபாவளி என்ற பண்டிகை வந்த விதம் என்ன என்று கேட்டு நேயர்கள் தொடுத்த நச்சரிப்பால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தீபாவளியின் போது தீபாவளியின் உண்மை வரலாற்றை ஆய்ந்தபோதுதான் இந்த அசாத்தியமான உண்மையை கண்டறிந்தேன். சிவனால் வித்திடப்பட்டு முருகனால் ஆசீவகம் என்ற முழு வடிவங்கொடுக்கப்பட்டு திருமாலால் மேலும் சிறப்பு செய்யப்பட்டு செழித்திருந்த ஆசீவகம் பரசுராமனின் கலவர படையெடுப்பின் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சித்தர்களை வதம் செய்து அழிக்கப்படுகிறது.
அப்படி அழிக்கப்பட்ட சமயம் மீண்டும் தழைத்துவிடக்கூடாது என்பதால் பிராமணர்கள் இரண்டு முன்னெடுப்புகளை மேற்கொண்டனர். ஒன்று, எஞ்சியிருக்கும் தமிழக ஆசீவக அடையாளங்களை தாங்கள் உரிமை கொண்டாட ஒரு புதிய மதம் தோற்றுவிக்கப்பட வேண்டும். இரண்டு, இங்கு ஆசீவகம் என்ற பெயரில் முன்பு அறியப்பட்ட சமயம் உண்மையில் ஒரு வடநாட்டு தத்துவம்தான், அது தமிழரது இல்லை என்று உணர்த்தும்படியும் அதை இனி தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற பிராமணனின் திட்டப்படி வரட்டு சித்தாந்தங்களோடும் நாத்திக உள்ளடக்கத்துடனும் அது வடநாட்டில் தோற்றுவிக்கப்பட்டிருந்ததாகவும் கதை திரிக்கப்பட வேண்டும். இதில் முதலாவது காரணத்திற்காக ஆசீவகத்தை அழித்தொழித்த கொலை பாதகனான பரசுராமனையே அவன் காலத்திற்கு பிறகு ஆசீவகத்தை உண்மையிலேயே தோற்றுவித்த முருகனின் பிம்பமாக அகிம்சாவாதியாகவும் ஜீவகாருண்ய சொரூபனாகவும் மகாவீரன் என்ற இல்லாத கற்பனை மாந்தனாக சிருஷ்டித்து அந்த கற்பனை மாந்தன் தொடங்கியதாக ஜெயினம் என்ற ஒரு ஜோடிக்கப்பட்ட மதம் புத்தர்கால வட இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டு வாக்கில் தோன்றியதாக கிபி ஏழாம் நூற்றாண்டின் பிராமணரால் கதை திரிக்கப்பட்டது. பரசுராமனின் காலம் கிபி மூன்று மற்றும் நான்காம் நூற்றாண்டு என்பதை நாம் அறிவோம். இப்படியாக ஜோடிக்கப்பட்ட ஜெயின மதத்தின் கோட்பாடுகளும் அதே ஏழாம் நூற்றாண்டிலேயே கிமு அறுநூறுகளில் தோன்றியதாக முன்தேதியிட்டு உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக மேற்குறிப்பிட்ட இரண்டாவது காரணத்திற்காக அதே ஆசீவக முருகனையே மறைமுகமாக குறிக்கும்படி மற்கலி கோசாலர் என்ற இல்லாத ஒரு கற்பனை பாத்திரமும் மேற்சொன்ன மகாவீரரின் கூட்டாளியாக சிருஷ்டிக்கப்பட்டார். ஆனால் இவர்களுக்குள் நாளடைவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதைத் தொடர்ந்து மற்கலி கோசாலர் மகாவீரரிடமிருந்து பிரிந்து சென்று ஆஜீவிகா என்ற மதத்தை தோற்றுவித்ததாகவும் கதை திரிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஜோடிக்கப்பட்ட மதத்தின் கோட்பாடுகளை நேரிடையாக எழுதி வைக்காமல் வேற்று மதத்தினர் இதை விமர்சிப்பதிலிருந்து இதன் கோட்பாடுகளை புரிந்து கொள்ளும்படி திட்டமிட்டு வேற்று மத நூல்களும் பிராமணராலேயே உருவாக்கப்பட்டன. ஆஜீவிகா அப்படி ஒன்றும் பிரபலமான சமயமல்ல என்று அதை மலினப்படுத்தும் ஒரு யுத்திதான் இது. ஆக மகாவீரர் என்ற ஒரு மாந்தனோ மற்கலி கோசாலர் என்ற ஒரு மாந்தனோ உலகில் இருந்ததில்லை, இருந்ததே இல்லை. இவர்கள் இருவருமே கற்பனை மாந்தர்கள்தான். மகாவீரன் என்பது பரசுராமனை குறிக்கும் பாத்திரம். ஆனால் இவன் முருகனின் பிம்பம் போன்றே அகிம்சாவாதியாக கட்டமைக்கப்பட்டான். ஏனென்றால் இவனால் அறியப்படும் ஜெயினம் முருகனின் ஆசீவகத்திற்கான யூதனின் மாற்றுதானே. அதனால்தான் அடுத்து முருகன் மாட்டுக்கார வேலன், அதாவது ஆயர்குடியைச் சேர்ந்தவர் என்பதால் கோசாலர் என்றும், ஆசீவக முருகன் யூதனின் கலியுகத்திற்கு மாற்றானவர், அதாவது கலிக்கு மாற்றானவர் என்ற பொருளில் மற்கலி என்றும், மற்கலி கோசாலர் என்ற பெயர் முருகனை மறைமுகமாக குறிக்கும்படி தேர்வு செய்யப்பட்டது. இவரே ஆஜீவிகா என்ற வட இந்திய சமயத்தை தாபித்ததாக கதை கட்டினான் யூத பிராமணன். இந்த ஆஜீவிகா தான் தமிழகத்தில் ஆசீவகமாக அறியப்பட்டது என்பதே இதன் உட்பொருள். ஆக ஆசீவக எச்சங்களை உரிமை கொண்டாட ஜோடிக்கப்பட்ட ஜெயின மத கோட்பாடுகளையும் ஆசீவகத்தை அழிக்கவென்றே ஜோடிக்கப்பட்ட ஆஜீவிகா கோட்பாடுகளையும் உருவாக்கியவன் யூத பிராமணன்தானே ஒழிய இவை இயல்பாக தோன்றியவை அல்ல, அல்ல, அல்ல. இந்த கோட்பாடுகளில் சில ஆசீவக கோட்பாடுகளோடு ஒத்துப்போகலாமே தவிர மற்றபடி இந்த வரட்டுத்தனமான நாத்திக கோட்பாடுகளை திட்டமிட்டு உருவாக்கியவன் யூத பிராமணன்தான். எனவே இவை முன்வைக்கும் தத்துவ விசாரங்களை நுணுக்கி நுணுக்கி ஆராய்ந்து கொண்டிருப்பதில் பயன் இல்லை, இல்லவே இல்லை. இவை அனைத்தும் யூத பிராமணன் விட்ட கப்சாதான். இவை என்று நான் சொல்லுவது ஜெயின ஆஜீவிகா தத்துவங்கள் மட்டுமல்ல, இவை உட்பட்ட பௌத்தத்திற்கு முன்பாக இருந்ததாகச் சொல்லப்படும் மொத்தமுள்ள ஆறு சிரமண தத்துவங்களைத்தான். எல்லாமே கப்சாதான். இப்போது உண்மையான ஆசீவகம் பற்றி பேசுவோம். குமரிக்கண்ட அழிவிலிருந்து பெருந்திரளான மக்களை காப்பாற்றி தென் இலங்கையில் குடியேற்றினார் முருகன். குமரிக்கண்டத்தில் உருவ வழிபாடு இல்லை. தங்களின் மூதாதையரையும் மனிதனாக பிறந்து தெய்வமான கடவுளரையும் அவர்களது சமாதியில் வழிபட்டு தங்களது வாழ்க்கை சிக்கல்களுக்கு தீர்வு கேட்பதுதான் குமரிக்கண்ட மக்களின் ஆன்மீகமாக இருந்தது. ஆனால் இலங்கையில் குடியேறிய குமரிக்கண்ட மக்கள் தங்களின் மூதாதையரை எந்த சமாதியில் வழிபடுவர்? அதனால் முருகன் அழிந்துபட்ட குமரிக்கண்ட வரலாற்றை தக்க வைக்க அதுவரை வாய் வழியாக கடத்தப்பட்ட சிவனின் எட்டு பரிமாணங்களையும் சித்திரங்களால் உருவகப்படுத்தி சிலைகள் வடித்தார். தங்களின் மூதாதையரின் எச்சமாக இந்த சிலைகளை வழிபடுவதே சிவ வழிபாடு ஆனது. ஆக காலத்தின் தேவையால் உருவ வழிபாட்டை தொடங்கியவர் முருகன்தான். அந்த உருவங்களை வழிபட உலக வரலாற்றில் முதன் முதலாக கோயில் கட்டியவரும் முருகன்தான். அந்த கோயில்களில் முதல் பூசாரியாக இருந்தவரும் முருகன்தான். இதைத்தான் யூத பைபிளில் ஆரோன் எனப்படும் முருகனை சினாய் தீபகற்பத்தில் தங்கக்காளை சிலை வடித்தவராகவும், அதாவது சிவனுக்கு சிலை எடுத்தவராகவும் பூசாரியாகவும் குறித்து தனக்கே உரிய வகையில் வரலாற்றை தக்க வைத்தான் யூதன்.
ஏழு கோள்களில் வெள்ளியையும் புதனையும் முருகனே கண்டிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஏழு கோள்களை அறிந்த முருகன் ஏழு நாட்கள் கொண்ட ஒரு தொகுப்பை வாரம், அதாவது கிழமை என்று குறிக்கிறார். ஏழிசை என்ற ஏழு சுரங்களை கொண்ட இசை கோட்பாட்டையும் வகுத்தார். சிவன் எதேச்சையாக கண்ட குண்டலினியை தாமரை மொட்டு மலராக விரியும் ஏழு நிலைகளாக விளக்கி அதை குண்டியிலிருந்து பிட்யூட்ரி கிளாண்ட் எனப்படும் கபசுரபியை நாடும் ஒரு நாகமாகவும், பைனியல் கிளாண்ட் எனப்படும் விண்ணியல் கலத்தை நாடும் இன்னுமொரு நாகமாகவும் சித்தரித்து அதை எழுப்பும் ஓம் எனும் மந்திரத்தையும் அருளினார். ஆணின் விந்தணுவின் வடிவில் வேல் எனும் ஆயுதத்தை வடித்தார். கருமுட்டையும் விந்தணுவும் சேர்ந்து குழந்தை வளரும் நிலைகளை முதன் முதலாக கண்டு சொல்கிறார். அதனால் இவர் சேயோன் என்று குழந்தையின் பெயரால் அழைக்கப்படுகிறார். வளரும் கருவின் படிநிலைகளைச் சொன்ன முருகன் மனித வாழ்க்கையையும் ஏழு பருவங்களாக பகுக்கிறார். அந்த ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒரு தெய்வத்தை கற்பித்து வாழ்க்கையின் பரிமாணங்களை விளக்குகிறார். இந்த தெய்வங்களே சப்தமாதாக்கள் எனப்பட்டன. வண்ணமயமான மனித வாழ்க்கையை நெறிப்படுத்தும் இந்த தெய்வங்கள் ஏழு வண்ணங்களையும் ஏழு கோள்களையும் உருவகப்படுத்துகின்றன. மலை சித்தர்கள் உருவாக்கியிருந்த குருகுலக் கல்வியையும் ஏழு படிநிலைகளாக பகுத்து அவற்றையும் ஏழு வண்ணங்கள் கொண்ட முறை செய்யப்பட்ட ஆசீவக ஆசிரம கல்வி ஆக்கினார். இவ்வாறாக சித்தர்களைச் சார்ந்த வாழ்வியலையே ஆசீவகம் என்ற பெயரில் ஒரு சமய வாழ்வியலாக வடிவமைக்கிறார். இந்த ஆசீவக வாழ்வியலின் சின்னங்களாக யானையையும் தாமரையையும் தகுந்த காரணங்களோடு முன்மொழிகிறார். விவசாய தொழில்நுட்பத்தை முதன் முதலாக தோற்றுவிக்கிறார். தனது மக்களான விவசாயிகளை தாக்க வந்த கொள்ளை கூட்டங்களிடமிருந்து காக்க போர்க்கலைகளையும் தோற்றுவிக்கிறார். ஏற்கனவே விவசாயத்திற்காக காட்டை கொளுத்துவதை எதிர்த்து மலைக்குறவர்கள் போருக்கு வந்ததால் அந்த போரிலும் வென்று விவசாயத்தை தோற்றுவித்தவர்தான் முருகன். சிவனின் நினைவாக இன்று திருவாதிரை, ஓரியன் என்றெல்லாம் அழைக்கப்படும் சித்தர் ஓரை என்ற முதல் ஓரையையும் முருகன் உருவாக்கினார். அதை அடிப்படையாக கொண்டு விவசாயத்திற்கான சித்தரியல் நாட்காட்டியையும் உருவாக்கினார். இரண்டாம் தமிழ்ச்சங்கம் தொடங்கிய முருகன் அசையெழுத்து என்ற புதிய எழுத்து முறையையும் உருவாக்கினார். அதுவே இன்று சிந்துவெளி எழுத்தாக அறியப்படுகிறது. விவசாயத்தின் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்த முருகன் உயிர்களை கொல்லாமை என்ற அறத்தையும் போதித்தார். இவர் தனது வயோதிக காலத்தில் நிர்வாணம் எய்தி சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டதை குறிக்கத்தான் சஷ்டி விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. ஆசீவகம் என்ற சமயத்தை தோற்றுவித்த முருகனின் பரிமாணங்களை இதுவரை சுருக்கமாக சொல்லியுள்ளேன்.
இவற்றுக்கான விரிவான விளக்கங்களும் ஆதாரங்களும் கடந்த சில ஆண்டுகளாக பல விடயங்கள் வழியாக வெளியிடப்பட்டுள்ளன. நான் மேற்சொன்ன ஆசீவகம் பற்றிய கருத்துக்கள் கோதை ஜோதிலட்சுமி அம்மையாரின் அனைத்து கேள்விகளுக்கும் விடை சொல்கின்றன. மற்கலியோடு இணைந்து ஆசீவகத்தை பரப்பியவர்கள் பூரண காசப்பர், பகுத காச்சாயனர் என்பதை இந்த அம்மையாரும் ஏற்கிறார். ஆனால் இவர்களை தமிழர் இல்லை என்று சொல்கிறார் இந்த அம்மையார். இவர்கள் தமிழர்தான் என்பதையும் இவர்களின் உண்மை அடையாளத்தையும் இப்போது பார்ப்போம். ஏறத்தாழ பத்தாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆசீவகத்தை தோற்றுவித்த முருகனை குறித்த கற்பனை பாத்திரம்தான் கிமு ஆறாம் நூற்றாண்டில் ஆஜீவிகாவை தோற்றுவித்ததாக சொல்லப்படும் மற்கலி கோசாலர் என்று பார்த்தோமல்லவா? முருகன் உருவாக்கிய ஆசீவகம் என்ற வாழ்வியலின் மூலகர்த்தா என்பது குமரிக்கண்ட சிவன்தானே. ஆசீவகத்திற்கு மேலும் சிறப்பான பங்களிப்புகள் செய்தவர் மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருமால்தானே. அப்படியானால் இந்த பூரண காசப்பரும் பகுத காச்சாயனாரும் முறையே திருமாலாகவும் சிவனாகவும் இருக்கலாமல்லவா? ஆகாயத்தின் பன்னிரண்டு ராசிகளுடனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடனும் ராகு கேது எனும் நிழற்கோள்களுடனும் வானசாத்திரத்தை முழுமை செய்தவர் கிராமங்களின் ஏழு முனிகளில் ஏழாவது முனியான ஆகாச முனி அல்லது வாயுமுனி என்றழைக்கப்படும் திருமால்தானே. ஆகாசத்திற்கு காயம் என்றுதானே பொருள். வானசாத்திரத்தை முழுமை செய்த அறிவர் திருமால் என்பதால் வானம் என்பதை காயம் என்றும் முழுமை என்பதை பூரணம் என்றும் கொண்டு திருமாலை பூரண காயவர் என்று அழைக்கலாமல்லவா? அதுதானே பூரண காசப்பர் என்று மருவியுள்ளது. ஆக பூரண காசப்பா என்பது விஷ்ணு எனும் திருமால்தான் என்பது புரிகிறதா? அடுத்து பகுத காச்சாயனா என்பது சிவனைத்தான் குறிக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். கரியை கொண்டு இரும்பு தாது பொருளை காய்ச்சி அதன் மூலம் அதை பகுத்து இரும்பை பிரித்தெடுத்தவர்தானே சிவன். அதாவது காய்ச்சி பகுத்த ஐயன் என்பதே பகுத்த காச்சாயனா என்ற பெயரானது. இரும்பை உருக்கியதைத்தானே உருக்கு வேதமாகச் சொன்னார் சிவன். இப்படியாக சிவன் சொன்ன நான்கு வகை விஞ்ஞானங்களான வேதங்களை அப்படியே அபேஸ் செய்து அவற்றுக்கு பதிலாக அவற்றின் பெயரிலேயே இந்திய மக்களை ஏமாற்றி பிழைக்கும் வகையில் புதிய நான்கு வேதங்களை உருவாக்கி அந்த வேதங்களின் அடிப்படையிலும் தமிழரின் கடவுளரை திருடியும் இந்திய சமூகத்தை தோலின் வண்ணங்களைக் கொண்டு ஏற்றத்தாழ்வு கற்பித்து பிரித்தாண்டும் உண்டானதுதானே பிராமணனின் வைதீக மதமான இந்து மதம். கோதை ஜோதிலட்சுமி அம்மையாரே, இதுதான் உங்கள் வைதீக மதத்தின் லட்சணம். ஒவ்வொரு கடவுளுக்கும் நீங்கள் ஒரு வரலாறு சொன்னீங்களே, காரி துப்புவதற்கு கூட யோக்கியதை இல்லாத கதைகளம்மா அவை. இந்த இந்து மதமா எங்களது சமயம்? இல்லையம்மா, இல்லை. எங்களது சமயம் ஆசீவகம்தான். இன்று எங்களுக்கு அனைத்தும் தெரிந்துவிட்டது. சிவன், முருகன், திருமால் எப்படி ஆசீவகத்தோடு தொடர்பு கொள்கின்றனரோ அதே போல பகுத காச்சாயனா, மற்கலி கோசாலா, பூரண காசப்பா ஆகிய கற்பனை மாந்தர்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டில் ஆஜீவிகாவோடு தொடர்பு கொண்டவர்களாக காண்பித்தான் யூதன். உண்மை வரலாற்றை அதை உள்ளடக்கியும் அதே சமயம் நாம் எளிதில் உணர முடியாதவாறும் தானே யூதன் கதை கட்டுவான். அந்த கதைகளை கட்டுடைத்தால் உண்மை வரலாறு வெளிப்படும் என்பதுதானே நமது அனுபவமாக உள்ளது. ஆக கோதை ஜோதிலட்சுமி அம்மையார் சொல்வதற்கு மாறாக பகுத காச்சாயனா, மற்கலி கோசாலா, பூரண காசப்பா ஆகிய இந்த மூன்று கற்பனை மாந்தர்களும் ஆசீவக ஆசான்களாகவும் மூன்று தமிழ்ச்சங்கங்களை தோற்றுவித்தவர்களாகவும் அரசர்களாகவும் இருந்த சிவன், முருகன், திருமால் ஆகியவர்களையே அந்த வரிசையில் குறிக்கிறது என்பது புரியும். இந்த மூன்று கடவுளர்தான் சித்தன்னவாசல் குடைவரை கோயிலிலுள்ள மூன்று கடவுளர்கள். ஞான சொரூபியான இந்த அம்மையார் மதம் என்றால் கருத்து என்கிறார். இல்லை அம்மையே, இல்லை. தவம் செய்த சித்தர்களை தவமா செய்கிறாய், உன்னை வதம் செய்கிறேன் பார் என்று தவம் என்ற சொல்லிலிருந்தே வதம் என்ற சொல்லை சொற்பிழற்சி என்ற முறையில் பரசுராமன் தான் உருவாக்கினான். அப்படி சித்தர்களையும் தங்களை எதிர்த்த மக்களையும் யூதன் வதம் செய்து உருவானதுதான் மதம் எனப்பட்டது. ஆக மதம் என்றால் மக்களை வதம் செய்தவை என்றே பொருள். எனவே ஜெயின மதம், இந்து மதம், மகாயான பௌத்த மதம், கிறிஸ்துவ மதம் ஆகிய எல்லாமே மதம் என்ற வரையறையில் அடங்கும். ஆனால் ஆசீவகத்தை சமயம் என்போம். சமயம் என்பது காலத்தை குறிக்கும் சொல். பூமியைச் சுற்றியுள்ள அயத்தை, அதாவது ஆகாயத்தை ஆறு சமபாகங்களாக பகுத்து அந்த ஒவ்வொரு பகுதியிலும் சூரியன் பிரவேசிக்கும் நேரத்தை வரிசையாக வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என்று ஆறு காலங்களாக பகுத்து அந்த ஒவ்வொரு காலத்திலும் இறை வழிபாடு செய்யும் வாழ்வியல்தான் சமயம் என்பது. அது ஆசீவகத்திற்கே உரிய சொல். இங்கு அஜிதகேச கம்பாலர் அல்லது நரிவெருவு தலையார் என்ற ஒருவனை பற்றி பேசாமல் இந்த தலைப்பு முழுமை அடையாது. இதுவரை இவனின் உண்மை அடையாளத்தை யாரும் அறிந்தாரில்லை. இவன் பரசுராமனையும் சகுனியையும் ஒரு சேர குறிக்கும் கற்பனை கதாபாத்திரம்தான்.
அஜிதகேச கம்பாளன் என்பதை வெல்ல முடியாதவனும் மனித மயிரால் செய்யப்பட்ட கம்பளியை போர்த்தியவனும் என்று அபத்தமாக பொருள் கொள்கின்றனர். இதன் உண்மை பொருள் வெல்ல முடியாதவன் என்பதை குறிக்கும் கேசத்தையும் கையில் தண்டத்தையும் உடையவன் என்பதே. இங்கு குறிக்கப்படும் கேசம் என்பது சிங்கத்தின் கேசம்தான். சிங்கம் என்பது யூதனை குறிக்கும் குறியீடு. தண்டம் என்பது இவன் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருந்தவன் என்பதை குறிக்கும் குறியீடு. நரி வெறுவு தலையார், அதாவது நரியே கண்டு அஞ்சக்கூடிய தலையை உடையவன் என்பதும் சிங்கத்தையே குறிக்கும். இந்த இரண்டு பெயர்களும் ஒரே தத்துவத்தின் பெயரால் அறியப்படும் மேற்சொன்ன இரண்டு கற்பனை நபர்களைத்தான் குறிக்கின்றன. இவர்களைப் பற்றியும் இவர்களது சித்தாந்தம் உட்பட ஆறு சிரமண சித்தாந்தங்களையும் வேறு விழியத்தில் விரிவாக பார்ப்போம். ஆசீவகத்தை ஷண்மதங்களாக எப்படி பிராமணன் பிரித்தானோ அதே போல பௌத்தத்திற்கு முந்தியதாக ஜோடிக்கப்படும் சிரமண தத்துவங்களும் ஆறு. இவை அனைத்தும் பிராமணன் ஜோடித்த டுபாக்கூர் தத்துவங்களாகும். இதுவரை இவற்றை ஆய்வு செய்த முறையை தவிர்த்து புதிய முறையில்தான் இனி இவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். இதை தனி விடயமாக பிறகு பார்ப்போம்.